ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை பார்க்க போகிறோம். இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி அப்படின்னாக்கா, நாமளும் சின்ன வயசில் அப்படி இருந்திருப்போம். இப்போவும் நீங்கள் நிறையா அந்த மாதிரி பா பார்த்துருப்பீங்க. நம்பிக்கை தான் கடவுள். நம்ம வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் முழுசாக கடவுளை நம்பினோம் அப்படின்னாக்கா கடவுள் எப்போவுமே நம்ம கூட இருப்பார் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை வந்து ஒரு உதாரணம். இப்போ வீட்டில் வந்து குழந்தை கீழே விழுந்துருச்சு அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கிற பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்றும் பயப்படாத பயப்படாத பூமாதேவி முத்தம் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற மண் எடுத்து அந்த குழந்தைக்கு நெத்தியில் வச்சு விடுவாங்க. அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு ஏதாவது சின்னதாக காயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா உடனே சும்மா எச்சி தொட்டு அந்த புண்ணு மேலே வச்சுட்டு சீக்கிரம் சரியாயிரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இதே மாதிரியே தான் நேற்று வந்து நான் ஒரு இடத்துக்கு போனேன். அங்கே வந்து ஒரு குழந்தைக்கு வந்து கையில் லைட்டாக முள் குத்தி சின்னதாக காயம் ஆயிடுச்சு. உடனே அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டே இருந்தது கொஞ்ச நேரம். உடனே அவங்க அப்பா வந்து அந்த குழந்தையோட கையில் முத்தம் கொடுத்துட்டு சரியாக போயிரு விடு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாருமே இங்கே, அது ரொம்ப குட்டி குழந்தை, ஒரு ரெண்டு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு தான் இருக்கும். உடனே இங்கே வா வா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய எல்லாருமே கூப்பிட்டாங்க. ஆனால் அந்த குழந்தை யாருக்கிட்டையுமே போகவே இல்லை. அப்புறம் அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அவங்க அப்பாவை வந்து வாயை திறக்க சொல்லி அவங்க அப்பா வாயில் இருக்க எச்சை எடுத்து அந்த புண்ணு மேலே வைக்கிது. அப்புறமேட்டு அப்பா இப்போ சரியாயிருந்தானே அப்படின்னுச்சு. அவங்க அப்பாவும் ஆமாம்மா இப்போ சரியாயிரும் அப்படின்னாங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுது, மறுபடியும் போணுச்சு. அவங்க அப்பா வாயை திறக்க சொல்லி அவங்க அப்பா வாயிலிருந்து எச்சி எடுத்து அந்த புண்ணில் வச்சிருச்சு. அந்த குழந்தைக்கு வந்து இதுக்கு எந்த மருந்து போட்டாலும் சரியாக வராது, அப்பாவோட எச்சினால தான் இந்த புண்ணு சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த குழந்தைக்கு இருக்குது. நாமளுமே நிறையா இடத்துல பார்த்துருப்போம். குழந்தை வந்து ஒரு உயரமாக ஒரு இடத்துல திட்டில் நின்றுட்டு இருந்ததுன்னா அவங்க அப்பா குதி அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த குழந்தை என்ன பண்ணும், எதையுமே தையுமே யோசிக்காத உடனே ரெண்டு கையும் தூக்கிட்டு அப்படியே அவங்க அப்பா பிடிச்சிக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் குதிக்கும். அதே மாதிரியே வந்து தூக்கி போட்டு பிடிப்பாங்க. அவர் அப்பா தூக்கி போடும்போதே வந்து குழந்தை வந்து அப்பா நம்மளை பிடிச்சிக்குவாரு அப்படிங்கிற சந்தோஷத்தில் அந்த குழந்தை வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும், பயந்துக்காது. அதே மாதிரி தான் கடவுள் வந்து நம்மளை எப்போவுமே காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கணும். அது எப்படி மழலை மாறாத குழந்தைக்கு எப்படி அவங்க அப்பா அம்மா மேலே நம்பிக்கை இருக்கோ அந்த மாதிரி நம்மளுக்கும் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தது அப்படின்னாக்கா கடவுள் கண்டிப்பாக நம்ம எல்லாரையும் காப்பாற்றுவார். எப்போவுமே அவர் நம்மளுடைய அப்பாவா அம்மாவா நம்ம கூடவே தான் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நம்மளுக்கு இருக்கணும். எப்படி அந்த குழந்தைக்கு இருந்த நம்பிக்கை மாதிரி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அந்த குழந்தை வந்து அவங்க அப்பா வாயிலிருந்து எச்ச எடுத்து அந்த புண்ணில் வச்சு நல்லாயிடும் தானப்பா அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது எனக்கு அப்படியே மனசுக்குள்ளார ஒரு படம் ஓடுது. எப்படி அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னாக்கா அந்த கோவிலில் வந்து நிறையா சாமி சிலைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த இடத்துல இருந்த எல்லாருமே வந்து எனக்கு மற்ற சாமி சிலைகள் மாதிரி தான் இருந்தாங்க. அந்த கருவறைக்கு உள்ளார மட்டும் ஒரு சாமி இருக்கும். அந்த சாமியை அந்த குழந்தையோட அப்பா தெரிஞ்சார். நம்மளுக்கு கண்ணு முன்னால் வந்து எத்தனை சாமி இருந்தாலுமே எல்லா சாமியுமே நம்மளை காப்பாற்றுற சாமி தான். ஆனாலும் அந்த கருவறையில் இருக்கிற சாமியை மட்டும்தான் நம்ம உருகி உருகி கும்பிடுவோம். அந்த சாமிக்கிட்ட இருந்து ஒரு சின்ன பிரசாதம் கிடச்சதுன்னா கூட நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி தான் அந்த குழந்தைய என்ன பண்ணுச்சு, அந்த கருவறையில் இருக்கிற சாமியை தான் அவங்க அப்பாவை பார்த்தது.
அந்த குழந்தையோட நம்பிக்கை மாதிரி நாமளும் நம்பிக்கையாக கடவுளை கும்பிட்டோம் அப்படின்னாக்கா கடவுள் எப்போவுமே நம்ம கூட இருந்து நம்மளை காப்பாற்றுவார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தூக்கி போட்டு நான் கடவுளின் பிள்ளை அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே எப்போவுமே நல்லதே நடக்கும், வெற்றியே கிடைக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.